கடல்ல ராஜாவான ராட்சச சுறாவுக்கும் நிலத்துல மிருகமானாலும் கடலுக்கே வந்து ஆட்சி செய்யற சால்ட் வாட்டர் குரோக்கடைல்களுக்கும் சண்டை நடந்தா யாரு ஜெயிப்பாங்க? இந்த ரெண்டுமே அதிகமா ஆஸ்திரேலியாவுல வடக்கு கடற்கரை பகுதியில தான் அதிகமாவே வாழுது. அங்கதான் சால்ட் வாட்டர் குரோக்கடைல்கள், புல் சார்க், டைகர் சார்க் இந்த மாதிரியான சுறாக்கள் ரொம்பவே அதிகமா இருக்கு. அதனாலதான் இந்த இடத்துல அதிகமாவே சண்டை நடக்குது. இப்போ சால்ட் வாட்டர் குரோக்கடைல பாத்தீங்கன்னா உலகத்திலேயே பெரிய அனிமல்னு சொல்லலாம். அதனுடைய பைட் ஃபோர்ஸே சுமார் மூவாயிரத்தி எழுநூறு வரைக்கும் இருக்குமா. இதுதான் உலகத்திலேயே எந்த விலங்குகளுக்குமே இல்லாத ஒரு மாபெரும் சக்தின்னு கூட சொல்லலாம். இந்த சால்ட் வாட்டர் குரோக்கடைல் எழுபதுல இருந்து நூறு ஆண்டுகள் வரைக்கும் வாழுமா. இந்த சால்ட் வாட்டர் குரோக்கடைல்கள் பெரிய பெரிய விலங்குகளை எல்லாமே பிடித்து சாப்பிடும். இப்போ ஷார்க்கை பார்த்தோம்னா கடல்லையே வேகமா ரத்தத்துக்கு ஆசை கொண்ட ஒரு வேட்டைக்காரனே சொல்லலாம். இதுக்கு ஆயிரக்கணக்கான பற்கள் கூட இருக்கு. இது சுமார் இருபதுல இருந்து முப்பது ஆண்டுகள் வரைக்கும் வாழும். இந்த சுறாக்கள் கடல் சார்ந்த எல்லா விலங்குகளையுமே சாப்பிடுமா. சுறாக்களுக்கும் குரோக்கடைலுக்கும் சண்டை நடக்குது. சுறாக்கள் ரொம்பவே வேகமா தாக்க ஆரம்பிக்கும். ஆனா முதலைகள் அமைதியா காத்திருக்கும். அது ஒரு பிடி பிடிச்சாலே அது விடவே விடாது. அது சுழற்றி கொண்டே எதிரியை வந்து நசுக்கிறோம். இப்போ ஆழமான கடல்ல சண்டை நடந்தா சுறாக்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஆழம் குறைவான இடத்துல சண்டை நடந்துச்சுன்னா முதலைகளுக்கு தான் முன்னிலை. சூழ்நிலைகளை பொறுத்து யாரு வெற்றி பெறான்னு சொல்ல முடியும். இந்த ரெண்டு இடத்துலயும் இல்லாம பொதுவான இடத்துல வச்சு சண்டை நடந்துச்சுன்னா யாரு ஜெயிப்பாங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிருங்க. பாப்போம் அதிகமான ஃபேன்ஸ் யாருக்கு இருக்காங்கன்னு.